السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. என் கண்ணியம் மிகுந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்யட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க விளக்கங்களையும் ஞானங்களையும் நமக்கு கொடுக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதாவது இன்று முஸ்லிம் நாடுகளிலும் சரி, தமிழகத்திலும் சரி, இலங்கையிலும் சரி, முஸ்லிம்களுடைய பள்ளியிலே தொழுகைக்கு பிறகு கூட்டு துஆ என்ற ஒரு அம்சம் எமது முஸ்லிம்கள் மத்தியிலே செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த கூட்டு துஆ விஷயத்தில் மார்க்க நிலைப்பாடு என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நாம் வழிகாட்டாத ஒரு செயல், அந்த செயலை யார் கூறினாலும் சரி, அது யாரின் மூலமாக செய்யப்பட்டாலும் சரி, மன் அமில அமலன், யார் ஒரு செயலை செய்கிறார்கள், ஃபலைஸ அலைஹி அம்ருனா, அந்த செயலிலே எம்முடைய கட்டளை இல்லை என்றால் ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிகுந்தவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே தொழுகை கடமையானதிலிருந்து அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகும் வரை அல்லாஹுடைய தூதர் தொழுகைக்கு பிறகு மக்களை ஒன்று கூட்டி அல்லாஹுடைய தூதர் துஆ செய்ய சஹாபாக்கள் எல்லாம் ஆமீன் சொன்னார்கள் என்று ஒரு ஹதீஸ் கூட, சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும் சரி, தஈஃபான ஹதீஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஹதீஸ் கூட ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்பெறவில்லை. மார்க்க அறிஞர்களிடையே தொழுகைக்கு பிறகு, ஃபரதான தொழுகைகளுக்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்திலே வழக்கமாக துஆ செய்யலாமா தனியாக என்று கூட பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும் நிலையில், ஜமாஅத்தோடு ஒருவர் துஆ செய்ய மற்றொருவர் ஆமீன் கூற வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு கேட்கப்படுகின்ற இந்த கூட்டு துஆ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே இல்லை. எந்த நபித்தோழரும் இப்படிப்பட்ட செயலை தொழுகைக்கு பிறகு செய்தார்கள் என்ற எந்த நபித்தோழர்களுடைய வரலாற்றிலும் இந்த செய்தி பதியப்படவில்லை.
ஆனால் பின்னால் வந்த காலத்திலே சில அறிஞர்கள் மக்களுக்கு துஆவை கற்றுக் கொடுப்பதற்காக, மக்கள் இந்த துஆவை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயல் வழக்கமாகி இன்று நிபந்தனை ஆகிவிட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தொழுகையிலே இந்த அமைப்பை அல்லாஹுடைய தூதர் வைத்திருந்தார்கள். குறிப்பாக குனூத்துடைய தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், ஆமீன் சொல்லுவார்கள் சஹாபாக்கள். மலை தொழுகையில் இது போன்ற நிலைப்பாட்டை வைத்திருந்தார்கள். ஆனால் ஃபர்வான தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்தார்களா என்றால் அதற்கு மார்க்கத்திலே அறவே ஆதாரம் கிடையாது. ஆனால் துஆ தானே, இதை கேட்டால் என்ன தவறு என்று கேட்டால் மார்க்கத்திலே ஒரு நிபந்தனை இருக்கிறது. அல் மஅரூஃபு கல் மஷ்ரூத். எப்படி என்றால், வழக்கமாக ஒரு செயலை செய்தால் அந்த செயல் நிபந்தனையாக ஆக்கப்படும். அப்படித்தான் இன்று கூட்டு துஆ ஓதவில்லை என்றால், அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கவில்லை என்று கூறினாலும் கூட கூட்டு துஆ ஓதாமல் ஒரு இமாமோ ஒரு யாரோ எழுந்து விட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கிறோம், வரக்கூடிய கருத்து மோதுதல்களை பார்க்கிறோம். இமாம் அவர்கள் செய்துவிட்டால் பள்ளியை விட்டே அவரை நீக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் மக்கள்? கூட்டு துஆவை தொழுகைக்கு பிறகு செய்தாக வேண்டும், அதுவும் தொழுகையுடைய ஒரு அம்சம் என்று மக்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்களே. இந்த விளக்கத்தை எம்மால் மார்க்கத்திலே நுழைக்க முடியாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்காத வரை. அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றானா? அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கிறார்களா என்றால் குர்ஆனிலும் சுன்னாவிலும் இந்த தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய இந்த கூட்டு துஆவிற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இது தெளிவான பித்ஆ. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஃபஇன்ன குல்ல பித்அத்தின் ضலாலா, ஒவ்வொரு பித்அத்துகளும் வழிகேடு, வ இன்ன குல்ல ضலாலத்தின் ஃபின்னார், நிச்சயமாக ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திலே அவர்களை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அந்த பித்ஆ என்பதில் எந்த மாற்று கருத்தும் எமக்கும் மார்க்க அறிஞர்களுக்கும் இல்லை. ஆனால் என்ன ஒரு சர்ச்சை என்றால், அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும். சில நிர்பந்தங்களிலே சில நாடுகளுக்கு நான் விஜயம் செய்திருந்த பொழுது சில பள்ளிவாசல்கள் குர்ஆன் சுன்னாவின்படி நிபந்தனையோடு நான் சென்றிருந்தாலும் சில பள்ளிவாசல்களிலே இருக்கக்கூடிய சூழல் அப்படிப்பட்ட சூழலாக இருந்த காரணத்தால் ஃபித்னாக்களை பயந்து, குழப்பங்களை பயந்து இந்த கூட்டு துஆவை சில நேரங்களில் நான் செய்தேன். அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும். ஆனால் என்னுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் குர்ஆன் சுன்னாவின் நிலைப்பாட்டிலும் சரி, மார்க்க அறிஞர்களுடைய நிலைப்பாட்டிலும் சரி, இது பித்ஆ. அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் இல்லாத காரணத்தால் இது மார்க்கத்திலே புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல். அதை சொல்லுவதிலே எனக்கு எந்த ஒரு வெட்கமும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை மன்னிப்பான் அந்த செயலுக்கு என்று அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலம் என்னுடைய மரணம் வரை இந்த செயலை இதிலிருந்து நான் விலகுவேன். என்ன வற்புறுத்தல் நிர்பந்தம் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடிய வரை இந்த செயலை நான் தொடர மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்கு கொடுக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. குர்ஆன் சுன்னாவின்படி இது பித்ஆ தான். குர்ஆன் சுன்னாவின்படி தொழுகைக்கு பிறகு இந்த துஆவை நாம் செய்தால் இது அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலிலே இது புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல். அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாமே மார்க்கத்தை புதிதாக இப்படியெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்ததை போல ஆகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த விஷயத்திலே நம்முடைய சமூகம் இதை விளங்கிக் கொண்டு இந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு குர்ஆன் சுன்னாவின்படி வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எனக்கும் இந்த சமூகத்திற்கும் வைத்தவனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் மார்க்க கல்வியையும் மார்க்க விளக்கத்தையும் கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க விளக்கத்தை கொடுத்ததில் அதில் நம்முடைய வாழ்நாள் மரணம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியாக இருக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வஸ்தஅஃபி அன்னி அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.